sri kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். 9/10/2023 15/10/2023 வரை உண்டான வாரத்திற்கு இப்பொழுது பலன் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில குரு பகவான் இருக்கார். சிம்மத்துல வந்து சுக்கிர பகவானும், கன்னியில வந்து சூரியன், புதன் மற்றும் கேது பகவானும் இருக்கா. துலாத்துல செவ்வாய் பகவானும், மகரத்துல வந்து சனி பகவான் வக்கரகதியிலையும், மீனத்துல வந்து ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்ற சந்திர பகவான் கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்திலிருந்து துலா ராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போறார். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இது. இப்போ இந்த வாரத்தில் உண்டான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, 11/10/2023 சந்நியாஸ்த மகாலயம் அப்படின்னு சொல்லுவா. சந்நியாஸ்த மகாலயம்னா என்ன அப்படின்னா, வீட்டில் ஒருத்தர் வந்து சன்னியாசியாக போய் அவர்களுக்கு வாரிசு இல்லாமலோ, அதாவது அவர் யங் ஏஜ்லேயே வந்து சன்னியாசம் எடுத்துட்டு போயிட்டு அவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னா அவருக்கு செய்யக்கூடியது துவாதசி திதியில புரட்டாசி மாதம் தேய்பிறை துவாதசியில அவருக்கு வந்து இந்த மாலைய பட்சத்தில் செய்யணும். 12ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா பிரதோஷம். அதற்கு பிறகு அமாவாசை வந்து உங்களுக்கு 14/9/2023 மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவா. எல்லா பித்ருக்களுக்கும் கம்பல்சரியாக இந்த வாட்டி எல்லாரும் போய் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சது ஏதாவது கைங்கரியம் பண்ணுங்க. அதை தவிர உங்களால் பித்ருக்களுக்கு உண்டான கர்மாக்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும் இந்த மாலை அமாவாசையில். 15ஆம் தேதியிலிருந்து நவராத்திரி விழா ஆரம்பிக்கிறது. நவராத்திரி பிரதமையில் ஆரம்பிக்கிறது. அதனால் கோலி படிக்கட்டு வந்து அமாவாசையிலேயே பேருக்குன்னு வச்சுருவா. வச்சுட்டு பேருக்குன்னு 1 2 இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரதமையிலேருந்தே அந்த இது ஆரம்பிச்சிருவா. சரி, இந்த வாரம் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து சந்திராசிரமம்னு பார்ப்போம். தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போ இந்த வாரம் அதாவது 9/10/2023 15/10/2023 வரை மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தாலேனால் அதாவது 9/10/2023 15/10/2023 வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் அதீத சுபத்துவம் பெறுறது. ஏன்னா சுக்கிர பகவான் இருக்கார், அதை தவிர குரு பகவானின் பார்வையில் இருக்கு. உங்களுடைய 2ஆம் இடம் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறார். குரு மங்கள யோகம் வருது. செவ்வாய் பகவானும் 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கிறார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். இந்த கடகராசிக்காரர்கள் இந்த அதீதமாக அதாவது தினம் தினம் அழுகக்கூடிய பொருட்கள், இது அதாவது காய்கறி, பழம் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு, ட்ரேடிங் செக்மெண்ட் வச்சு பண்ணுறவாளுக்கு, அதை தவிர வந்து மிகவும் வேகமான அந்த டிரைவர் அந்த மாதிரியான விஷயங்கள், டிரைவர், அதை தவிர வந்து இந்த ஃபுட்டு ப்ராடக்ட்ஸை கொண்டு போகிறவா, ஃபுட் மார்க்கெட்டிங் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சரி, 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் சரி பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறா. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி வரப்போகிறது. தொழில் அதுவும் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் திடீர் பணயோகம் வரும். அதாவது ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற வாழ்க்கை இப்போ வந்து இது புக்காகிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா 3ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. புத பகவான் வந்து ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து ஆரம்பிக்கிறார். அவர் வந்து 10ஆம் தேதி கார்த்தால ஒரு 8:15 8:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் வழியில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் அதீத சுபத்துவம் பெறார். ஏன்னா சுக்கிர பகவானோட சேர்க்கை, அதை தவிர வந்து குரு பகவானுடைய பார்வையிலையும் இருக்கார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது. ராசிநாதன் அப்படி இருக்கும்பொழுது உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாட்டு பாடுற பாட்டு அந்த கலை இதில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. டெக்னிக்கல் சப்போர்ட் கொடுக்குறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். 2ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறதுனால தனம் வந்து அபரிமிதமாக வரும். பணம் வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். ஏதாவது டேப்பில் வர்ற எண்ணெய் மாதிரி கொட்டிகிட்டே இருக்கும், பிசுறு எதுவும் இல்லாமல். பண வரப்பு எந்த வகையிலையும் நிச்சயமாக தடங்கள் இருக்காது. ஏன்னா தனகாரகன் அவரே வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். சுக்கிர பகவான் வேறு இருக்கார். அதனால் வந்து வீட்டில் உங்களுடைய எதிர்பாலினத்தவருக்கு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 7 மணியிலிருந்து 15ஆம் தேதி கார்த்தால வந்து ஒரு 8 மணி வரலும் பார்த்தேன்னா 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ஏன்னா 4 கிரகங்கள் அங்கே இருக்குது. சந்திரன், சூரியன், புதன் மற்றும் கேது பகவான், 4 கிரகங்கள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல பெரிய ஏற்றம் இருக்குது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது இந்த கலைத்துறையில் எழுதுகிறவா இருக்கா இல்லையா, அதாவது ஸ்டோரி ரைட்டர்ஸ், அவளுக்கெல்லாம் திடீர்னு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும். அவளுக்கு புதுசாக வந்து ஒரு இது கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர வந்து அந்த டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட சாப்பாடு கொடுக்கக்கூடியவர், இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர மங்கள யோகம் வருது, குரு சந்திர யோகம் வருது, குரு மங்கள யோகம் வருது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 4ஆம் இடத்துல 15ஆம் தேதி கார்த்தாலேருந்து 17ஆம் தேதி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் புதிய வீட்டுக்கு போய் அட்வான்ஸ் கொடுப்பீங்க. புதிய வீடு போய் இவ்வளோ நாளாக வந்து ஒண்டி குடுத்தனத்தில் இருந்துட்டோம், ஒரே ஒரு ரூமில் இருந்துட்டோம், இப்போ வந்து ஒரு புதுசாக நம்மளுக்குன்னு ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்ற ஒரு திங்கிங் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வாரத்தில் செயல்பட ஆரம்பிப்பீங்க. புதிய கடன் வாங்கி வெற்றிகரமாக நடத்துவீங்க. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது. இந்த வாரத்தில் என்ன சொல்கிறது, திரையோதசி, அதனால் வந்து இந்த வாரத்தில் வந்து பிரதோஷ காலம் வேறு வருது. அதனால் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜரை போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.